இப்போ நம்ம கிட்ட ஒரு கன உருவம் இருக்கு. இதோ இதுதான். இத பார்த்தா எப்படி இருக்கு? ரெண்டு கன செவ்வகங்கள் இணைஞ்ச மாதிரி இருக்கு இல்லையா? இப்போ நாம இதோட பக்க அளவுகள் என்னென்னு பார்க்கலாம். இதோ இந்த பக்கத்தோட நீளம் 2 சென்டிமீட்டர், இந்த பக்கம் 7 சென்டிமீட்டர், இதோட மொத்த நீளம் 12 சென்டிமீட்டர். இதோ இந்த நீளம் 5 சென்டிமீட்டர். இந்த பக்கத்தோட நீளம் இங்க 3 சென்டிமீட்டர். ஆக இதோட பக்க அளவுகளை பார்த்துட்டோம் இல்லையா? இப்ப நாம இதோட கன அளவை தான் கண்டுபிடிக்கணும். இந்த கன அளவை கண்டுபிடிக்கிறதுக்கு நிறைய வழிகள் இருக்கு. இப்போ நாம என்ன பண்ண போறோம் அப்படின்னா, இந்த கன உருவத்தை ரெண்டா பிரிச்சு தனித்தனியா கன அளவுகளை கண்டுபிடிக்க போறோம். அப்புறமா அந்த ரெண்டையும் கூட்ட போறோம். சரி, பண்ண ஆரம்பிக்கலாமா? இப்போ இந்த இணைஞ்ச உருவத்துல இருந்து இந்த கன செவ்வகத்தை தனியா பிரிச்சு காட்டலாம். ஓரளவுக்கு தெரியுது இல்லையா? இப்போ இதோட பக்க அளவுகள் என்னென்ன? அகலம் 3 சென்டிமீட்டர், உயரம் இங்க 5 சென்டிமீட்டர், அப்புறமா நீளம் இதோ 7 சென்டிமீட்டர். சரியா? இங்க கூட 7 சென்டிமீட்டர் தான். இப்போ இந்த கன செவ்வகத்தை உங்களால பார்க்க முடியுது இல்லையா? இதோ இத வேற நிறத்துல வரைஞ்சு காட்டியிருக்கேன். இப்போ இதோட கன அளவைத்தான் கண்டுபிடிக்க போறோம். ஆமா, கன செவ்வகத்தோட கன அளவு சூத்திரம் தான் என்ன? மறந்திருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். நீளம் பெருக்கல் அகலம் பெருக்கல் உயரம் இல்லையா? இதோட அகலம் 3 சென்டிமீட்டர், அப்புறம் நீளம் 7 சென்டிமீட்டர், உயரம் 5 சென்டிமீட்டர். இப்போ நாம இத கன அளவு சூத்திரத்துல பிரதியிட போறோம். 3 பெருக்கல் 7 பெருக்கல் 5. விடை என்ன? 3ஐயும் 7ஐயும் பெருக்குனா 21. அப்புறமா 21ஐயும் 5ஐயும் பெருக்குனா 105 கிடைக்கும் இல்லையா?
இப்போ இதை எப்படி சொல்லலாம் அப்படின்னா கன சென்டிமீட்டர்னு சொல்லலாம், இல்லனா சென்டிமீட்டர் அடுக்கு 3 அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இது சென்டிமீட்டர் பெருக்கல் சென்டிமீட்டர் பெருக்கல் சென்டிமீட்டர் இல்லையா? இப்போ நாம முதல்ல இந்த நீல நிற கன செவ்வகத்தோட கன அளவைத்தான் கண்டுபிடிச்சி இருக்கோம். நமக்கு கிடைச்ச விடை என்னன்னா 105 சென்டிமீட்டர் அடுக்கு 3. இப்போ நம்ம கிட்ட இன்னொரு கன செவ்வகம் இருக்கு இல்லையா? அதை நான் மஜந்தா நிறத்துல வரைகிறேன். இப்போ இதோட அளவுகள் நமக்கு தெளிவா தெரியுதுல்ல? உங்களால புரிஞ்சுக்க முடியுதா? அவ்வளவுதான். இப்போ இந்த கன செவ்வகத்தோட பக்க அளவுகள் என்ன? இதோட உயரம் இங்க இருக்கு 2 சென்டிமீட்டர். இதோட நீளம் 7 சென்டிமீட்டர். அப்புறம் அகலம் என்ன? இப்போ இந்த பக்கத்தோட நீளம் என்ன அப்படின்னு பார்த்தா இதோட மொத்த நீளம் 12 சென்டிமீட்டர் இல்லையா? அதுல இருந்து இந்த 3 சென்டிமீட்டர் நீளத்தை நீக்கிட்டோம் அப்படின்னா இந்த பகுதியோட நீளம் கிடைச்சிரும். இங்க இதோட நீளம் என்ன அப்படின்னா 12 கழித்தல் 3 9 சென்டிமீட்டர். சரிதானே? இப்போ இதோட கன அளவு என்ன? 9 பெருக்கல் 7 பெருக்கல் 2. இதுக்கான விடை என்ன? 9ஐயும் 7ஐயும் பெருக்குனா 63. அப்புறமா 63ஐயும் 2ஐயும் பெருக்குனா 126. அதாவது 126 கன சென்டிமீட்டர். இப்போ நாம இந்த ரெண்டு கன அளவுகளையும் கூட்ட போறோம். அப்படி கூட்டுனா இதோட மொத்த கன அளவு நமக்கு கிடைச்சிடும். சரி, இப்போ ரெண்டையும் கூட்டலாமா? இந்த கன செவ்வகத்தோட அளவு 126 கன சென்டிமீட்டர் கூட்டல் இந்த கன செவ்வகத்தோட அளவு 105 கன சென்டிமீட்டர். இப்போ இந்த ரெண்டையும் கூட்டுனா என்ன கிடைக்கும்? 6 கூட்டல் 5ங்கிறது 11, இங்க 1, அப்புறமா மேல ஒரு 1, அப்புறம் 1 கூட்டல் 2ங்கிறது 3, அதாவது 3 பத்துகள். அப்புறமா இந்த 1 கூட்டல் இந்த 1 சேர்ந்தா 2, அதாவது 2 நூறுகள். அப்படின்னா இந்த மொத்த கன உருவத்தோட கன அளவு 231 கன சென்டிமீட்டர்.